இனிமேல் நிம்மதி தரக்கூடிய காலங்கள் இனிமேல் நம் வாழ்வில் நடைபெறப் போகிறது. வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னெடுக்கக்கூடிய காலங்களாக முன்னேற்றம் தரக்கூடிய காலம்தான் ஒரே வார்த்தை. ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து தனவரவு என்று சொல்லக்கூடிய குருவோடு சேரும் பொழுது குருமங்கள யோகம் பெற்று தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இந்த மேஷராசிக்கு அமையப்பெறும். முதல்ல சந்தோஷமான நிகழ்ச்சி சொல்லப்போனால் வேலை இழந்தவருக்கு வேலை வாய்ப்புகள் தரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். நல்ல மதிப்போடு நாம் வாழ்வில், அதாவது ஒரு மனிதன் நல்ல அமைப்போடு நாம் படிச்சுட்டோம், வேலைக்கு சார்ந்த விஷயங்களில் நாமும் கல்வியில் பெரிய லெவலில் வந்துட்டோம், அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுத்து நாமும் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தணுமா? இந்த அமைப்பை இந்த குருமங்கள யோகம் அந்த மேஷராசிக்கு பெறப்போகிறது. ஐயா, வேலை சார்ந்த விஷயத்திலும் சரி, கல்வி சார்ந்த விஷயத்திலும் சரி, மேஷராசிக்கு இனிமேல் தொய்வு என்பது கிடையாது. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவோடு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் பெற்று எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, ஐயா, இந்த மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் தான் செவ்வாய் பகவானே. அவர் குருவோட ரெண்டாம் இடத்துல இணையும் போது நம்மளை மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய, அதாவது இப்போ தான் சொல்லியிருக்கேன், அந்த அமைப்பே குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலம். ஐயா, குருவோடு எப்போ செவ்வாய் சேர்ந்தாலும் குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்கள் தான். இது வரைக்கும் இல்லாத துன்பங்கள் மேஷராசிக்காரங்க பட்டிருந்தாங்கன்னா இந்த ஒரு அமைப்பில் நம்மளுக்கு 46 நாட்கள் நல்ல நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் நிம்மதி தரக்கூடிய காலங்கள் இனிமேல் நம் வாழ்வில் நடைபெறப் போகிறது. வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னெடுக்கக்கூடிய காலங்களாக முன்னேற்றம் தரக்கூடிய காலம்தான் ஒரே வார்த்தை. ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து தனவரவு என்று சொல்லக்கூடிய குருவோடு சேரும் பொழுது குருமங்கள யோகம் பெற்று தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இந்த மேஷராசிக்கு அமையப்பெறும். முதல்ல சந்தோஷமான நிகழ்ச்சி சொல்லப்போனால் வேலை இழந்தவருக்கு வேலை வாய்ப்புகள் தரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். நல்ல மதிப்போடு நாம் வாழ்வில், அதாவது ஒரு மனிதன் நல்ல அமைப்போடு நாம் படிச்சுட்டோம், வேலைக்கு சார்ந்த விஷயங்களில் நாமும் கல்வியில் பெரிய லெவலில் வந்துட்டோம், அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுத்து நாமும் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தணுமா? அந்த ஈன்ற மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த தாயருடைய தன்மை எப்பொழுது குளிரும்னா, நாம் மகன் சான்றோர், 10 பேருக்கு கல்வியும் அறிவுரையும் வழங்குகின்றான், ஒரு அரசியல் தலைவனாக இருக்க பெற்று அவன் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்துகின்றான் அப்படின்னு சொல்லும் போது தான் அந்த பெற்ற மகனை ஈன்ற தாயோட கரு வந்து நல்லா குளிரும், அந்த வயிறு வந்து சந்தோஷப்படும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த அமைப்பை இந்த குருமங்கள யோகம் அந்த மேஷராசிக்கு பெறப்போகிறது. ஐயா, வேலை சார்ந்த விஷயத்திலும் சரி, கல்வி சார்ந்த விஷயத்திலும் சரி, மேஷராசிக்கு இனிமேல் தொய்வு என்பது கிடையாது.
தோல்வி என்பதும் கிடையாது. அவங்க பட்ட துன்பங்கள் போதும், இனிமேல் வெற்றி என்பது தான் அவங்களுடைய இலக்கே. வேலை, அதாவது வேலை வாய்ப்பெல்லாம் இழந்து நிறைய பேர் இருப்பாங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. அவையெல்லாம் மாறும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு விட்டுட்டு கூட வெளியே கொஞ்சம் போயிருப்பாங்க, அவையெல்லாம் மாறும். இது ஒரு டெம்பரவரி தான், அதாவது தற்காலிகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டுமே ஏற்படுத்தும். சில நேரத்தில் மனிதன், அதாவது வெக்ஸ் என்று சொல்கிறோமில்லை, அதாவது எல்லாத்தையும் மறந்துட்டு நாங்கள் நம்ம வாழ்வாதாரம் இப்படி தான் போவோமா, தனிப்பட்ட முறையில் நாம் இப்படி தான் வாழ்வோமா அப்படின்னு நினைக்கிறோம் பார். அந்த எண்ணங்கள்லாம் முதல்ல மறைந்து விடும். இந்த குருமங்கலம் பெறக்கூடிய நாட்கள் 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் நம் வாழ்வாதாரம் நிலைமை, அதாவது நம் படியை ஏற்றி வைக்கின்ற காலங்களாக இந்த காலம் மேஷராசிக்கு அமையப்போகிறது. கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் தடை ஏதும் ஏற்பட்டிருந்தால், அந்த உயர்நிலை கல்வி என்று சொல்கிறோம் இல்லை, அந்த உயர்நிலை கல்வியில் ஏதேனும் தடைகள் ஏற்பட்டிருந்தால் அவையெல்லாம் விலகி நல்ல நற்பலங்களை தரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ஐயா, நம்ம ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறோம், பெரிய மேற்படிப்பு என்று சொல்லக்கூடிய பிஏ ஆகட்டும், அந்த பொறியியல் படிப்பாகட்டும், எக்கனாமிக்ஸ் ஒரு டிகிரி வைஸாக இருக்கும், எதுவாக இருப்பினும் எல்லாமே கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாகும், நல்ல பெரிய அமைப்பை பெறக்கூடிய காலங்களாகும். அதாவது உயர்ந்த நிலை கல்விக்கு நாம் சென்று நாம் வாய்ப்பினை பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். நல்ல முன்னேற்றம் தருங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு இந்த கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்திலோ வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலோ நல்ல முன்னேற்றம். இது வரைக்கும் வேலையே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு சுயமாக ஒரு தொழில் செய்கின்ற பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். ஐயா, எனக்கு வேலையே கிடைக்கல, வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல நற்பலங்களே கிடைக்கலன்னு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் புதிப்பட்டு பண்ண முடியும். எல்லாருக்கிட்டையும் நானே போய் அடிமை தொழில் செய்யணுமா, நான் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் முன்னோட்டம் தரக்கூடிய காலங்களாக வியத்து அந்த எண்ணங்களை தோற்றுவிப்பார் இறைவனே. நம்ம கிரகங்கள் வேறில்லை, இறைவன் வேறில்லை. இந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்கள் நல்ல நற்பலங்களை உங்களுக்கு கொடுத்து வாரி வழங்க போகிறாருங்க. இந்த 12 46 நாட்களும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் பாதையில் ஒவ்வொரு பாதையும் இதுவரைக்கும் தடை மட்டுமே ஏற்பட்டது. இந்த தடையெல்லாம் படிக்கட்டாக மாறி நம் தொழில் வளமாகட்டும், செய்யும் தொழிலாகட்டும், எல்லாமே சுயநல வேலை வாய்ப்புகளாகட்டும், எல்லாமே நற்பலங்களை தரக்கூடிய காலங்களாக மேஷராசிக்கு விளங்குகின்ற காலம் இந்த காலம் தான் ஐயா. அமைப்பே நல்லா இருக்குது ஐயா. அவங்க சேரக்கூடிய காலத்தில் மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கும்போது நல்ல நற்பலங்கள் கிடைக்கின்ற பாக்கியம்தான். ஏன்னா ரிஷபத்தில் அமர்வது மார்க்கெட்டிங் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஒரு மனுஷனுக்கு தன வாக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குருவோடு சேரக்கூடிய இடத்துல பகவான் என்று சொல்லக்கூடிய மங்களகாரகன் என்று சொல்கிற செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் ஏற்பட்டு நம்மளுக்கு இதுவரைக்கும் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அதாவது நோய் நொடிகள் என்று சொல்கிற மாதிரி ஒரு மனுஷனுக்கு தேவையான அளவுக்கு நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று சொல்கிற மாதிரி மேஷராசிக்கு இந்த மங்கள காரங்களால் நோயில்லாத வாழ்வு வாழக்கூடிய காலங்களாக அமைய, அதாவது ரொம்ப கடுமையான தாக்கத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம், இந்த நோய் நொடியில் வாழ்ந்து இதில் கொஞ்சம் கட்டுப்படக்கூடிய காலங்களாக அமையப்பெற்று அந்த மருத்துவத்தின் மூலியமாக அந்த நோயை நம்ம கட்டுக்குள்ளே வரும். ஐயா தீர்ந்துவிடும் என்று சொல்கிறத விட கட்டுக்குள் வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்குது. அதாவது எனக்கு நற்பலங்கள் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, எனக்கு நற்பலங்கள் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, தீமை நடாமல் இருப்பதே ரொம்ப நன்மது என்று சொல்வேன். ஐயா, எனக்கு பெரிய கோடீஸ்வரனாக கொடுக்கறத விட நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்தாலே போதுமானது. அவ்வாறு குருமங்கள யோகம் பெறக்கூடிய மேஷராசிக்கு இனிமேல் தொந்தரவு வாய்ந்த பிரச்சனைகள் இனிமேல் வராது என்பது இதுவே முதல் முன்னேற்றம். இந்த 46 நாட்கள் நல்ல முன்னேற்றம் தரும். இதுவரைக்கும் திருமண தடை என்று சொல்லக்கூடிய தோஷங்கள் பெற்றவர்களுக்கெல்லாம் இந்த காலம் திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய காலங்களாக அமையப்பெறப்போகிறது. இது வரைக்கும் திருமண தோஷங்கள் எனக்கு ஏற்பட்டிருக்குங்க, எனக்கு ராகு இருக்குது, செவ்வாய் இருக்குது, இதனால் ஏற்பட்ட தோஷங்கள் இருக்குது, திருமணமே சரியாக செய்ய முடியல, எனக்கு குழந்தை பேர் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் இனிமையாங்க காலமாக மாறி நல்ல நற்பலங்களுக்கு கொடுக்கின்ற காலங்களாக மாறப்போகுது சாமி. இறைவன் கொடுக்கின்ற காலங்களை யாராலையும் தடுக்க முடியாதுன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். இந்த 12/7 முதல் 26/8/2024 வரைக்கும் மேஷராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. குருமங்கள யோகம் பெற்று பெரிய நன்னடத்தை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், பெரிய ப்ரமோஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலையெல்லாம் மாறி சுய வேலை வாய்ப்பு செய்து எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய காலங்களாகவும், திருமண தோஷங்கள் நீக்கி திருமண தடைகளை நீக்கி திருமண பாக்கியம் பெறக்கூடிய காலங்களாகவும், இதுவரைக்கும் பிள்ளை பேறு இல்லாத சந்தான பாக்கியம் கிட்டாதவர்களுக்கெல்லாம் சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய நாட்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.